சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், காசாவில் கண்டெடுக்கப்பட்டுள்ள அடையாளம் தெரியாத உடல்கள் வெளியான தகவல், இஸ்ரேல் தாழ்ந்து விட்டது, காசாவில் எந்த போர் இலக்கையும் அடையவில்லை, வலுக்கும் அழுத்தம், பிரித்தானியாவின் செயல் வெட்கக்கேடானது, கொந்தளித்த இஸ்ரேல் பிரதமர், போர் நடைபெற்று வரும் நிலையில் உக்ரைனின் 4 முக்கிய மந்திரிகள் ராஜினாமா. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசாவில் இஸ்ரேல் ராணுவம் தொடர் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறது. இதன்படி காசாவில் அடையாளம் தெரியாத பல உடல்களை கண்டெடுத்துள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் உடல்களை மீட்டு அவற்றை அடையாளம் காணும் பணிகளை முடக்கிவிட்டுள்ளதாக இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளது. அத்தோடு உடல்களை அடையாளம் காண பல மணி நேரம் எடுக்கும் எனவும் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது தொடர்பாக இஸ்ரேலியர்களுடன் தமது அதிகாரிகள் தொடர்பில் இருப்பதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். கண்டெடுக்கப்பட்ட உடல்களின் எண்ணிக்கை குறித்த தகவல்கள் வெளியிடப்படவில்லை. 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்திலிருந்து காசாவில் மூண்ட போரில் இதுவரை குறைந்தது 40,691 பலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளதாக ஜோ பைடன் குறிப்பிட்டுள்ளார். மேலும் போரின் காரணமாக ஏறத்தாழ 94,060 பேர் காயமடைந்துள்ளதுடன் இதற்கிடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் கூடிய விரைவில் கையெழுத்திடப்படக்கூடும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை முன்னாள் இஸ்ரேலிய போர் அமைச்சரவை உறுப்பினர்களான காடி ஐசன்ஹோட் மற்றும் பென்னி ஹான்ஸ் ஆகியோர் காசாவிலிருந்து பரிமாற்ற ஒப்பந்தம் மற்றும் விலகல் பற்றிய நெதன்யாகுவின் கூற்றுக்களை மறுப்பதற்காக ஒரு செய்தியாளர் மாநாட்டை நடத்தினர். நெதன்யாகு இஸ்ரேலை தாழ்ந்த நிலைக்கு கொண்டு வந்துள்ளார் என்றும் 10 மாத கால போருக்கு பிறகும் அதன் எந்த போர் இலக்குகளையும் அடைய தவறிவிட்டதாகவும் அவர் ராஜினாமா செய்து புதிய தேர்தலுக்கு அழைப்பு விடுத்தார் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர். இஸ்ரேல் பிரதமருடன் இருந்த அதிகாரிகள் பலர் அவரை விட்டு விலகி தற்போது நெதன்யாகு பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர். ஒருபுறம் 4 திசைகளில் இருந்தும் எதிரிகளின் தாக்குதலை எவ்வாறு சமாளிப்பது என திக்குமுக்காடிக் கொண்டிருக்கும் நெதன்யாகுவிற்கு தற்போது தனது நாட்டிலேயே அதிகரித்து வரும் எதிர்ப்புகள், வெறுப்பு நடவடிக்கைகள் மற்றும் மக்களின் தொடர் போராட்டங்கள் அவரை மேலும் அழுத்தத்திற்கு தள்ளியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கு சில ஆயுத ஏற்றுமதி உரிமங்களை இடைநிறுத்திய பிரித்தானிய அரசாங்கத்தின் செயல் வெட்கக்கேடானது என அந்த நாட்டின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கொந்தளித்துள்ளார். இஸ்ரேலுடனான 350 ஆயுத ஏற்றுமதி உரிமங்களில் 30 அரசாங்கம் இடைநிறுத்தியுள்ளதாக பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சர் டேவிட் லாமி திங்களன்று தெரிவித்தார். மேலும் 5 பிரித்தானிய குடிமக்கள் உட்பட 100க்கும் மேற்பட்ட பணைய கைதிகளை தற்போதும் ஹமாஸ் படைகள் சிறை வைத்துள்ளதாக குறிப்பிட்ட நெதன்யாகு, இப்படியாக இக்கட்டான சூழலில் இஸ்ரேலுக்கு ஆதரவளிக்காமல் பிரித்தானியாவின் இந்த தவறான முடிவு ஹமாஸ் படைகளை கண்டிப்பாக ஊக்கம் கொள்ளச் செய்யும் என்றார். குறித்த ஆயுதங்களை சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் கடுமையான மீறல்களை செய்ய இஸ்ரேல் பயன்படுத்தப்படலாம் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். காசாவில் ஹமாஸ் படைகளின் சுரங்கப்பாதையிலிருந்து 6 பிணை கைதிகளின் சடலங்கள் மீட்கப்பட்ட அடுத்த நாள் பிரித்தானியாவின் இந்த முடிவு வெளியிடப்பட்டது. இதற்கு பல இஸ்ரேல் அமைச்சர்கள் உடனடியாக எதிர்ப்பும் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையிலேயே பிரித்தானியாவின் முடிவை இஸ்ரேல் பிரதமர் கடுமையாக விமர்சித்துள்ளார். பிரித்தானிய அரசாங்கத்தின் இந்த வெட்கக்கேடான முடிவு ஹமாஸ் படைகளை தோற்கடிக்கும் இஸ்ரேலின் உறுதியை மாற்றாது என நெதன்யாகு குறிப்பிட்டுள்ளார். அக்டோபர் 7 அன்று 14 பிரித்தானிய குடிமக்கள் உட்பட 1200 பேரை கொடூரமாக படுகொலை செய்த ஒரு இனப்படுகொலை ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக தங்களின் நடவடிக்கை தொடரும் என்றும் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். அத்துடன் பிரித்தானியாவின் ஆயுதங்களுடன் அல்லது அது இல்லாமலும் இஸ்ரேல் இந்த யுத்தத்தை வெல்வது உறுதி என நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பெற்றுக்கொள்ளும் ஆயுதங்களில் 1% மட்டுமே பிரித்தானியா ஏற்றுமதி செய்கிறது. இதனால் பிரித்தானியாவின் இந்த முடிவு இஸ்ரேலுக்கு எந்த வகையிலும் பாதுகாப்பு அச்சுறுத்தலை ஏற்படுத்தப் போவதில்லை என்றே கூறப்படுகிறது. அக்டோபர் 7 தாக்குதலை அடுத்து நடந்து வரும் போர் குற்றங்கள் தொடர்பில் இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீன தலைவர்கள் பலர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். ஹமாஸ் படைகள் முன்னெடுத்த தாக்குதலில் 1200 பேர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் தரப்பில் தெரிவிக்கப்பட்டாலும் உண்மையில் 600 பேர்கள் வரை கொல்லப்பட்டிருக்கலாம் என்றே அரசு சாரா சமூக அமைப்புகள் தெரிவிக்கின்றன. பதிலுக்கு இஸ்ரேல் முன்னெடுத்து வரும் தாக்குதலில் இதுவரை கொல்லப்பட்ட பலஸ்தீன மக்களின் எண்ணிக்கை 40,700 கடந்துள்ளது என்றே பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. போர் நடைபெற்று வரும் நிலையில் உக்ரைனின் 4 முக்கிய மந்திரிகள் ராஜினாமா செய்துள்ளதாக தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளன. அமைச்சரவையில் மாற்றம் இருக்கும் என கடந்த வாரம் ஜெலன்ஸ்கி தெரிவித்திருந்தார். இதன்படி அமைச்சரவையில் இடம் பிடித்துள்ள பாதிக்கு மேற்பட்ட மந்திரிகள் மாற்றப்படலாம் என கட்சித் தலைவரால் தகவல் வெளியிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஜெலன்ஸ்கி தலைமையிலான அமைச்சரவையில் இருந்து 4 முக்கிய மந்திரிகள் ராஜினாமா செய்துள்ளனர். ஐரோப்பிய விவகாரங்களுக்கான துணை பிரதமர் ஒல்கா ஸ்டெபானிஷினா, தொழில்துறை மூலோபாய மந்திரி ஒலெக்சாண்டர் ஹபிஷின் ஆகியோர் ராஜினாமா செய்துள்ளனர். இதில் கமிஷின் ஆயுத உற்பத்தியை அதிகரிப்பதில் முக்கிய பங்காற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது. நீதித்துறை மந்திரி டெனிஸ் மலியுஸ்கா, சுற்றுச்சூழல் துறை மந்திரி டுஸ்லான் ஸ்டிலெட்ஸ் ஆகியோரும் ராஜினாமா செய்துள்ளனர். 4 மந்திரிகள் ராஜினாமா குறித்து அரசும் எந்த பதிலும் அளிக்கவில்லை. இந்த 4 பேருக்கு பதிலாக முக்கியமான மந்திரி பதவிக்கு புதிதாக யாரை நியமிக்க இருக்கிறார்கள் என்பது குறித்து தகவல் வெளியாகவில்லை. ரஷ்யாவுக்கு எதிராக சண்டை நடைபெற்று வரும் நிலையில் இந்த ராஜினாமா விவகாரம் பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. ரஷ்யா உக்ரைன் மீது படையெடுத்து 2.5 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிறது. இன்னும் சண்டை முடிவுக்கு வரவில்லை. அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் ஆயுதம் வழங்கி வருவதால் ரஷ்யாவின் தாக்குதலை எதிர்கொண்டு வருகிறது. இந்நிலையில் உக்ரைன் நாட்டின் மீது ரஷ்யா இன்று திடீர் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் 49 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் 200 பேர் காயமடைந்தனர். இது தொடர்பாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கூறுகையில், உக்ரைனின் பொல்டாவா பகுதியில் உள்ள கல்வி நிலையம் மற்றும் மருத்துவமனை மீது ரஷ்ய ராணுவம் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் குறைந்தது 49 பேர் பலியாகினர், 200க்கும் அதிகமானோர் காயமடைந்தனர். இந்த தாக்குதலில் ரஷ்யா 2 பாலிஸ்டிக் ஏவுகணையை பயன்படுத்தியுள்ளது என தெரிவித்தார். இந்த தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்த உக்ரைன் பாதுகாப்பு அமைச்சகம் இது காட்டுமிராண்டித்தனமான செயல் என தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.